வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு ரெண்டு நிறுவனத்தோட வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டார் தான். கிட்டத்தட்ட ஒரு ஏழு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழுமையான வேலைவாய்ப்பு தகவலை பெற முடியும். இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பதினேழாயிரம் ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சாயிரம்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா I T I, diploma, B E and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, ஆண்கள் மட்டும் தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. என்னென்ன பார்த்தீங்கன்னா quality, power press operator, power shop operator, power coating operator, forklift operator, electrician, store and helper. இந்த பொசிஷனில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுவீங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபீல்டில் குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதற்கு மேலே நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் ரெண்டு இடத்துல இருக்குது. ஃபஸ்ட் ஒன்று எங்கே பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை, செகண்ட் ஒன் அம்பத்தூர். எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்லேயும் ஒர்க் பண்ணிக்கலாம், டூ ஹவர் ஷிஃப்ட்லேயும் ஒர்க் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கம்பெனிஸ் எல்லாத்தையும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரூமும் கொடுத்துட்றாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கிளியராக கேட்டுட்டு ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி ஒருவேளை அவங்க பிக் பண்ணலைன்னா ஸ்க்ரீனில் ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்கோம். அந்த ஃபார்மேட்டை ஃபுல் பண்ணி அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு இல்லாமல் நல்ல ஒரு ஹை சேலரி கொடுத்துட்ருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.